68 பேர் துடிதுடித்து உயிரிழப்பு. ஏமனில் அகதிகள் படகு கவிழ்ந்து விபத்து. அதிகாலையிலேயே பெருந்துயரம் நடந்துள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. ஆப்பிரிக்காவிலிருந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்ல முயன்ற அகதிகள் கப்பல் ஏமன் அருகே விபத்தில் சிக்கியுள்ளது. இந்த விபத்தில் 68 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 74 பேர் மாயமாகினர். மாயமானவர்களை தேடும் பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. இருப்பினும் அவர்கள் உயிர் பிழைக்க வாய்ப்பு குறைவு என்பதால் உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த பலரும் எப்படியாவது வறுமையிலிருந்து தப்பிக்க மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்வதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். அதே போல செல்வோர் பெரும்பாலும் ஆபத்தான ரூட்களில் படகுகளில் செல்கிறார்கள். அதுபோல பல நேரங்களில் அவர்கள் உயிருக்கே ஆபத்தாக முடிந்து விடுகிறது. மீண்டும் அப்படி ஒரு ஷாக் சம்பவம் தான் இப்பொழுது நடந்துள்ளது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஏடன் வளைகுடாவில் உள்ள yemen கடற்கரை அருகே அகதிகள் வந்த படகு கவிழ்ந்து விபத்தானது. இந்த விபத்தில் ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த 68 பேர் உயிரிழந்தனர். மேலும் 74 பேர் காணாமல் போயினர். ஐநா இது குறித்து தகவலையும் வெளியிட்டுள்ள நிலையில் இது yemen கடற்படைக்கு சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. yemen கடற்கரை பகுதியில் படகு விபத்துகள் தொடர்கதையாகி வரும் நிலையில் இந்த சோகமான விபத்து நடந்துள்ளது. எப்போது நூற்றுக்கணக்கான ஆப்பிரிக்கா புலம்பெயர்ந்தோர் வறுமை மற்றும் மோதலில் இருந்து தப்பித்து வளைகுடா அரபு நாடுகளை அடைய முயல்வார்கள். இப்போது இது போன்ற மோசமான விபத்துகள் அரங்கேறி விடுகின்றன. இது குறிப்பிட்ட படகில் 154 எத்தியோப்பியா புலம்பெயர்ந்தோர் பயணித்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஏமனின் தென் மாகாணமான அப்யானுக்கு அருகே ஏடன் வளைகுடாவில் படகு மூழ்கியது. இதுவரை கன்பர் மாவட்டத்தில் 54 புலம்பெயர்ந்தோருடைய உடல்கள் கரை ஒதுங்கியதாக ஏமனில் உள்ள சர்வதேச புலம்பெயர்வு அமைப்பின் IOM தலைவர் அப்துசத்தோர் ஈசோவ் தெரிவித்துள்ளார். மேலும் 14 பேர் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டு அப்யான் மாகாண தலைநகரான சியோஜியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மேலும் இந்த விபத்தில் 12 பேர் மட்டுமே உயிர் பிழைத்ததாகவும் மீதமுள்ள அனைவரும் காணாமல் போனதாகவும் ஈசோவ் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அவர்கள் உயிர் பிழைக்க வாய்ப்பு குறைவு என்றே அஞ்சப்படுகிறது. இது தொடர்பாக அப்யான் பாதுகாப்பு இயக்குநரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இருந்த மற்றும் காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்ததால் பெரிய அளவிலான தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. கடற்கரையில் பல இடங்களில் சடலங்கள் கரையொதுங்கியதாகவும் அப்யான் பாதுகாப்பு இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. கிழக்கு ஆப்பிரிக்கா உட்பட பல நாடுகளில் இருந்து மக்கள் இந்த yemen ரூட் வழியாக அகதிகள் ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்ல முயல்கிறார்கள். ஏமனில் 10 மேலாக உள்நாட்டு போர் நடந்து வந்தாலும் கூட இந்த ரூட் வழியாகவே செல்ல அகதிகள் விரும்புகிறார்கள். சின்ன படகுகளில் அளவுக்கு அதிகமானவர்கள் செங்கடல் அல்லது ஏடன் வளைகுடா வழியாக அழைத்து செல்லப்படுகிறார்கள். இது அவர்களுக்கு ஆபத்தானதாக மாறுகிறது. கடந்த சில மாதங்களில் மட்டும் yemen அருகே நடந்த கப்பல் விபத்துகளில் நூற்றுக்கணக்கான புலம்பெயர்ந்தோர் உயிரிழந்தனர் அல்லது காணாமல் போயுள்ளனர். மார்ச் மாதம் yemen மற்றும் ஜிபூட்டி கடற்கரை அருகே 4 படகுகள் கவிழ்ந்ததில் 2 புலம்பெயர்ந்தோர் உயிரிழந்தனர். மேலும் 186 பேர் காணாமல் போயினர். கடந்த ஆண்டு மட்டும் சுமார் 60,000க்கும் மேற்பட்ட புலம்பெயர்ந்தோர் yemen வந்தடைந்தனர். இது 2023 நடந்த 97,200 விட குறைவு. கடற்பகுதியில் ரோந்து அதிகரித்தது இதற்கு காரணம் இருக்கலாம். இருப்பினும் ரோந்தை தாண்டியும் படகுகள் வரவே செய்கின்றன. அவை பல நேரங்களில் இதுபோன்ற விபத்துகளில் சிக்கி வைக்கக்கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.